நான் உங்களுக்கு சூப்பரான ஒரு டிப் சொல்லட்டுமா? அதாவது என்னென்னா, நம்ம கீ ரைஸில் தானே இந்த திராட்சை பழத்தை வந்து வறுத்து போடுவோம். நீங்கள் பிரியாணிலையும் வந்து கீயில் வந்து நிறைய திராட்சை வந்து வறுத்து அது மேலே டாப்பிங்ஸாக போட்டு சாப்பிட்டு பாருங்கள். சும்மா அப்படி தான் வந்து இருக்கும். இது வந்து என்னோடய ரீசெண்ட் அடிக்ஷன் ஆகிடுச்சு. ஸோ இன்றைக்கி வந்து லன்ச் விலாகில் பார்க்க போகிறது வெஜ் பிரியாணி தான். வெஜ்ஜு பிரியாணிலாம் பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் இன்றைக்கி சூப்பராக பண்ணியிருந்தேன். சீரக சம்பா ரைஸில் நிறைய திராட்சை பழத்தை வந்து கீழே வறுத்து அது மேலே டாப்பிங்ஸாக போட்டு சாப்பிட்டேன். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, எனக்கு வந்து ஒரு ரெகுலராக டீ காஃபி குடிக்கிற பர்சன் வந்து கிடையாது. எப்பயாவது ஹெட்டேக்கு அப்படி இல்லைன்னா வந்து நல்லா ஹாப்பியாக இருந்தாவோ இல்லை ரொம்ப சேடாக இருந்தாவோ எனக்கு வந்து டீ குடிக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கும். ஸோ அது மாதிரி ஒரு ஒன் வீக்காகவே வந்து டீ குடிக்கணும்னு பயங்கர கிரேவிங்ஸு. சரி இன்றைக்கி டீ குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக டீ வந்து இஞ்சி டீ போட்டாச்சு. போட்டுட்டு அந்த டீ எடுத்துகிட்டு மொட்டை மாடிக்கு போயிட்டு அப்படியே நிலாவை பார்த்துட்டு அப்படியே சுற்றிலும் அந்த சரௌண்டிங்ஸ் அப்படியே பார்த்துட்டு கூடவே வந்து முறுக்கு பாட்டிலையும் தூக்கிட்டு வந்துட்டேன். யாரெல்லாம் வந்து டீ காஃபியில் வந்து முறுக்கு போட்டு சாப்பிடுவா அப்படின்னு சொல்லுங்கள். டீயை கூட யாராவது அப்படியே சப்பு கொட்டி குடிப்பாங்களா? நான் குடிப்பேங்க. இன்றைக்கி வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது டீ. அப்படியே வந்து டீயை வந்து ஃப்ராத்தியாக ஒரு டம்ளரில் ஊற்றிட்டு ஒரு முறுக்கு எடுத்து அதை நல்லா நொறுக்கி அந்த டீக்குள்ளே போட்டு அதை நல்லா ஊறிடும். அப்படியே ஒவ்வொரு சிப்பாக குடிக்கும் போது எவ்வளோ சூப்பராக தெரியுமா இருந்தது. உண்மையிலேயே டீ வந்து ஹெவனுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு.